ரத்த ஆறை பாருங்களேன், ரத்த ஆறு ஓடுண்டா அப்படின்னு காமெடியில் தானே பார்த்துருக்கோம். நிஜமாவே இங்கே ரத்த ஆறு ஓடுதுங்க. இது பார்த்தீங்கன்னா ஸ்காட்லாண்டில் இருக்கக்கூடிய டெவில்ஸ் புல்பிட்னு சொல்லக்கூடிய ஃபினிச் கிளின் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு மறைவான ரொம்பவே மர்மமான பள்ளம் தான். அண்ட் இந்த பகுதியில் காணப்படக்கூடிய செந்நிற நீரால் இது பார்த்தீங்கன்னா பிளட் ரிவர், அதாவது ரத்த ஆறு அப்படின்னு அன்போடு அழைக்கப்படுது. ஸோ இந்த பிளட் ரிவரை பார்க்குறதுக்காகவே இங்கே பல டூரிஸ்ட் வராங்க. ஆனாலும் பாருங்கள், இது இன்னைக்கு வரைக்குமே ரொம்ப ரொம்ப டேஞ்சரான பகுதியாக தான் அங்கே இருக்கக்கூடிய அரசால் அறிவிக்கப்பட்டிருக்கு. அண்ட் இது போக டெவில்ஸ் புல்பிட்டை அவங்க டெவில்ஸ் பிரசங்கம் அப்படின்னு இன்னொரு பேராலையும் அழைக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த டெவில்ஸ் புல்பிட் ஏங்க சிவப்பு நிறத்தில் இருக்குது அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரும். இதற்கான காரணம், அதாவது அந்த தண்ணி இல்லைங்க, அதற்குள்ளே இருக்கக்கூடிய பாறைகள், பாறைகளில் படிஞ்சிருக்கக்கூடிய பாசிகள், ஆல்கே, இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பு நிறத்துக்கான காரணம். அதில் வழிஞ்சோடக்கூடிய களிமண், இரும்பு தாதுக்கள் இது எல்லாமே அந்த நீரில் நிறைஞ்சிருக்கான். அதனால தான் இந்த தண்ணி சிவப்பு நீரில் இருக்குது. இந்த காரணங்களால தான் நீர் மற்றும் பாறைகள் ரெண்டுமே கலந்து சிவப்பு நிறத்தில் காணப்படுது. ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா இது பிசாசின் பிரசங்கம், அது போக சாத்தானின் இருப்பிடம், இந்த மாதிரி பல வகையான பேர்களால் அழைக்கப்படுது. பாருங்களேன், வீடியோவில் பார்க்கவே கொஞ்சம் ஹாரராக தான் இருக்குது. நேரில் போய் பார்த்தா எவ்வளோ திகிலாக இருக்கும்.